வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே அம்மு வந்து இன்றைக்கி டின்னர் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டா. முடிஞ்ச வரைக்கும் நானுமே காலையில் எல்லா ஒர்க்கும் வந்து செஞ்சுட்டு போயிடுவேன். இன்றைக்கி அம்மு என்ன டின்னர் செய்யணுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் அம்மு, என்ன பண்ணுற?
ஆலு பரோட்டா செய்யணுமா?
என்ன பரோட்டா?
ஆலு பரோட்டா.
ஓ, ஆலு பரோட்டா அப்படின்னா?
உருளைக்கிழங்கு போட்டு தோசை, அதை கோதுமை மாவில் செய்வாங்கள்ல.
ம், சரி, டேஸ்ட்டாக இருக்குமா? சரி, டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அம்மு, இங்கே ஆலு பரோட்டா போட்டு பார்க்கலாம். சுண்டக்காய் சட்னி கூட எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம், ரொம்ப சாஃப்டாக இருக்குதே அம்மு, பரவாயில்லையே. ம்.
அம்மு செஞ்சிருந்தா ஆலு பரோட்டா சுண்டக்காய் சட்னியோட சூப்பர் காம்பினேஷனாக இருந்தது. எனக்கு நைட் டின்னர் செய்கிற வேலை மிச்சம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்படி யாராவது டெய்லி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல. பட் அது நடக்காது இல்லை. வாரத்தில் ஒரு தடவையாவது அம்மு வந்து எனக்கு இந்த மாதிரி செஞ்சு ஹெல்ப் பண்ணுவாள். உங்கள் குட்டி சுட்டிஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.